நட்சத்திர கோவில்கள். ரெண்டாவது நட்சத்திரம் அபபரணி அப்படின்னு சம்ஸ்கிருதத்துல பேரு, பரணி அப்படின்னு தமிழ்ல பேரு. ஒரு ஒரு நட்சத்திரத்துக்கு ஒரு குணாதிசயம் உண்டு. அந்த குணாதிசயத்தை வச்சுட்டு தான் அது பிரதிபலிக்கிறது. ஆகாச மண்டலத்துல 27 நட்சத்திரங்கள் தனித்தனியான ஒரு அமைப்போடு இருக்கு. அதனுடைய பிரதிபலிப்பு அதுதான் ஒரு மனுஷனை ஆக்கிரமிக்கிறது. அப்படி பரணி நட்சத்திரம் அப்படிங்கிற ஒரு உத்தமமான நட்சத்திரம் ரொம்ப சிரேஷ்டமா சொல்லப்படுறது. தமிழுல பரணிக்கு சொல்றத பரணியில் பிறந்தால் தரணியை ஆழ்வார் அப்படிங்கிறது. எல்லா பரணிக்குமே அது பொருந்துறதா அப்படின்னா எல்லாம் பூர்வ கர்மாவுடைய தொடர்பு தான காரணம். தனித்துவமாக செயல்படக்கூடிய ஒரு ஆற்றல் இந்த பரணிக்கு உண்டு. எங்க இருந்தாலும் தனியா பிரிஞ்சு நிற்பான். ஒரு விஷயத்துல அவ சேர மாட்டான். அவளுடைய செயல்பாடு பெரிய ஆச்சரியத்தை ஏற்படுத்தும். இந்த bharaninakshatra பரணி, பூரம், பூராடம்ங்கிற அனுஜன்ம திருஜன்மங்களுடைய நட்சத்திரமா இருக்கு. சுக்கிர தசை ஆரம்ப தசை, அதனால சுக்கிரன் இவர்களுக்கு அருள் புரியக்கூடிய தேவதையா இருக்கார் நவக்கோள்கள்ல. மேஷராசியில அமையிறது செவ்வாய் கிரகம். அதனால முருகனையும் ஸ்ரீரங்கநாதரையும் வழிபடுறது ரொம்ப உத்தமம். துர்க்கை ஆராதனை பண்றத காரிய ஜெயம் ஏற்படும். இப்படி bharaninakshatra இது ரொம்ப விசேஷம். இந்த bharaninakshatra-த்திற்கு உரித்தான ஆலயம் ரெண்டு சிவாலயங்கள் சொல்லியிருக்கு. ஒண்ணு திருப்புகலூர், இன்னொன்னு நல்லாடை. சுத்த வஸ்திரம்னு சம்ஸ்கிருத பேரு, நல்லாடைன்னு தமிழ் பேரு அந்த க்ஷேத்திரத்துக்கு. இந்த நல்லாடை எங்க இருக்கு அப்படின்னா மயிலாடுதுறையிலேருந்து காரைக்கால் போகக்கூடிய வழியில ஒரு 15 கிலோமீட்டர் நாம பயணப்பட்டோம்னா நெடுங்காடுங்கிற ஒரு ஊர் வருது. நெடுங்காடை கடந்த உடனே இருக்கக்கூடிய ஒரு ஊர் நல்லாடை. ரொம்ப அழகான ஒரு சிற்றூர், அழகான ஒரு சிவாலயம். bharaninakshatra-த்திற்கு உரித்தான ஒரு ஊரும் சிவாலயமும் இந்த சிவக்ஷேத்திரம். வாழ்க்கையில ஒரு முறையாவது bharaninakshatra-த்துல பிறந்தவர்கள் நல்லாடை சிவாலயத்துல போய் வழிபாடு பண்ணணும். நட்சத்திரத்தினால அனுகூலமும் அனுகிரகமும் பெற முடியும். இந்த நட்சத்திரத்திற்கு உரித்தான தேவதை அங்க தபஸ் பண்ணதுனாலதான் அதுக்கு ஒரு விசேஷம். இந்த க்ஷேத்திரத்தினுடைய மகத்துவம் ரொம்ப ஆச்சரியகரமா இருக்கு.
ஒரு ஒரு காலத்துல ஒருத்தர் வழிபட்டிருக்கார். கிருத்தயுகத்துல அக்னி பகவான் தபஸ் பண்ண இடம். அக்னி பகவான் தான் நாம் பண்ணக்கூடிய யாக யஜ்ஞங்களுக்கு எந்தெந்த தேவதைக்கு எது வேணுமோ அதை கொண்டு போய் சமர்ப்பணம் பண்ணக்கூடிய. அப்பேற்பட்ட அக்னி பகவான் தபஸ் பண்ணதுனால சுவாமிக்கு அக்னீஸ்வரர். அக்னியோட வேலை என்ன அப்படின்னா சுத்தி பண்றது. ஒரு இடத்தை பரிசுத்தப்படுத்துவதற்குறித்தான ஆற்றல் அக்னிக்கு உண்டு. உதாரணமா நம்முடைய கிரகங்கள்ல நாம பண்ணக்கூடிய பூஜையில யாகம் தான் ரொம்ப பிரதானமா இருக்கு. எதற்காக பண்றோம்? அந்த இடத்தினுடைய சுத்தி. அப்படி அக்னி பகவான் தானே சுத்தி பண்ணி கொள்ளுவதற்காக 18 லட்சம் வருஷங்கள் தபஸ் பண்ணி தானே ஒரு தீர்த்தம் ஏற்படுத்தி சுவாமியை பூஜை பண்ணி எழுந்த எல்லாவற்றையும் பெற்ற ஒரு சிவாலயம். அதனாலேயே அக்னி தன் பெயரை சுவாமிக்கு சூட்டினார், அக்னீஸ்வரர். அம்பாள் அழகு மிளிர காட்சி தருகிறதுனால சுந்தராம்பா அப்படின்னு அம்பாளுக்கு பேர். இப்படி அழகான இந்த சிவாலயம். மிருகண்டு மகரிஷி இங்க யஜ்ஞம் பண்ற பெரிய யஜ்ஞ வாட்டிகா யஜ்ஞசாலை அமைக்கிறார். எல்லாருக்கிட்டையும் போய் யார் யார் எதை தரையிலோ அதை வாங்கிக்கிறார். சாதாரணமா யாகமோ பூஜையோ பண்றதா இருந்தால் நேரடியா நாம பண்ணக்கூடாது. 4 பேருக்கிட்ட கையேந்தி வாங்கி கொண்டு அவற்றை வைத்து பண்ணினால்தான் சம்பூர்ணமான பலன் கிடைக்கும். நான் நிறைய கோடீஸ்வரனா இருக்கலாம், ஆனாலும் கூட நீ எதை பண்றதா இருந்தாலும் லோகக்ஷேமார்த்தமா தான் பண்ணணும். ஆத்மார்த்தமா ஆத்தூளுக்குள்ள ஏதாவது பண்ணிட்டு இருக்கலாமே தவிர நீ வெளியிலன்னு வாசப்படிக்க தாண்டிவிட்டா அது பரார்த்தம் தான். அது மாதிரி லோகக்ஷேமமா பண்ணணும்னு பெரிய யஜ்ஞவாடிகா, அதுல அக்னி பகவான் ஆவாகனம் பண்ற. ஒத்தொத்தர் ஒரு ஒரு பொருட்கள் கொடுக்குறா, எல்லாத்தையும் அதுல சமர்ப்பணம் பண்ற. அப்போ அங்கேருந்து ஒரு மகரிஷி ஒருத்தர் வர்றார், சாலிய மகரிஷிங்கிற மகரிஷி வர, அழகான ஸ்வேத வஸ்திரம் சுவாமிக்கு சாத்தனம் அப்படின்னு வர. மிருகண்ட மகரிஷியை பார்த்தோன்னா அவர்கிட்ட கொடுத்தது சுவாமிக்கு சாத்தனமே உடனே கையில வாங்கிட்டார். வாங்கினோடைய பார்த்தவர் அக்னியில சேர்த்துட்டார். அந்த மகரிஷி அப்படியே பார்த்தார், இது சுவாமிக்கு சாத்தனம்னு நான் கொண்டு வந்தேன், அதனால என்ன சுவாமிக்கு சாத்தி விடலாம், என்ன நீரும் அக்னியில சேர்த்துட்டாரு, வாரும் முடியல. அவரை யாகசாலையிலேருந்து அழைச்சு கொண்டு போய் கர்ப்ப கிரகத்துல காமிச்சா சுவாமி மேலே இவர் கொடுத்த அந்த வஸ்திரம் சாத்தி இருந்தது. அக்னியினுடைய வேலையே எந்த தேவதையை சொல்லி நாம் விடுகிறோமோ, வானுடை வாழும் வானவருக்கு மறைதவர் வேள்வியில் வகுத்தாவி அப்படின்னு வாக்கு. அதனால தேவலோகத்துல யாரெல்லாம் இருக்காலோ அவளுக்கே அந்த அக்னி கொண்டு போய் கொடுக்கறதுனா சிவபெருமானுக்கு தராதா, இது சிவபெருமானுக்கே சமர்ப்பணம் அப்படின்னு தான் மிருகண்டு மகரிஷி சேர்த்தார். அதே மாதிரி சுவாமிக்கு போய் சேர்ந்தது. அப்பேற்பட்ட உன்னதமான ஒரு பிராச்சீனமான ஒரு சிவாலயம், கருங்கல் கட்டுமான பணியோட கூடிய சிவாலயம். அழகா கணபதி, தட்சிணாமூர்த்தி, அர்த்தநாரீஸ்வரர், சுப்பிரமணியர், மகாலட்சுமி, சண்டிகேஸ்வரர்னு எல்லா சன்னதிகளை உடைய நாம் ஒரு முறை சென்று மனதிலே பேரின்பம் பெறுவதற்குறித்தான சிவாலயமாக இந்த நல்லாடை சிவாலயம் அமைஞ்சிருக்கு. பரணி நட்சத்திரத்திற்கு உரியவர்கள் மாதந்தோறும் வரக்கூடிய ஒரு நட்சத்திரத்தில சென்று தங்கியிருந்து சுவாமிக்கு சுத்த பன்னீரினால் அபிஷேகம் செய்து ஸ்வேத மாலை சாத்தி, சுவாமிக்கு வெண்மையான மலர் மாலை சாற்றி வஸ்திரம் சாத்தி நமஸ்காரம் பண்ணிட்டு வரலாம். பரணி நட்சத்திரத்திற்கு குறித்தான ஒரு உன்னதமான சிவாலயம் நல்லாடை அக்னிபுரீஸ்வரர் சுவாமியை தரிசிப்போம், இன்புறுவோம், அருள் பெறுவோம். ஓம் நம சிவாய.